Hi friends, welcome back to my channel. இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்லீவ் பேட்டர்ன் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். கீழே வந்து சாரியோட கிளாத் கொடுத்துருக்கேன். அதுக்கு மேட்சிங்காக ஒரு லேஸ் வந்து ரெட் கலரில் வந்து கொடுத்துருக்கேன். பஃப் ஸ்லீவ் வச்சுருக்கேன். சாரீ பார்த்தீங்க அப்படின்னா கீழே உள்ள கிளாத் மாதிரி மல்டி கலர் தான், கொஞ்சம் ஸ்டோன் வச்சது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக இந்த லேஸ் வச்சுருக்கேன் நான். இந்த ஸ்லீவ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கூடவே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து நான் எப்படின்னா நார்மலாக ஸ்லீவ் வந்து ஃபுல்லாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுடைய லென்த்து ப்ளஸ் வந்து பஃப் ஸ்லீவுக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறீங்களோ அது எல்லாமே சேர்த்து தான் நான் வந்து ஃபுல்லாக ஸ்லீவ் வந்து லைனிங்கில் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நீங்கள் இந்த லைனிங்கை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு பார்டருக்கு வந்து மூணு இன்ச்சும் மேலே உள்ள கிளாத் ஃபுல்லாக நம்ம வந்து பஃப் ஸ்லீவுக்கும் மீதி உள்ள கிளாத் எல்லாமே அட்டாச் பண்ணுறதுக்கு. அப்போ நான் வந்து சென்டரில் மட்டும்தான் அந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கீழே உள்ள பார்டருக்குள்ளே தான் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மேலே பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த க அதாவது ப்ளவுஸோட கிளாத் வச்சுருக்கேன். ப்ளவுஸோட கிளாத்தை வச்சு இந்த மா இந்த டிசைன் நம்ம வந்து ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஷேப் கிடைக்கும். அதாவது ஒரு ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த ஷேப் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் லைனிங் பீஸை வந்து மெயின் பீஸில் வச்சு நான் வந்து அடித்து திருப்ப போகிறேன். ரொம்ப எட்ஜில் நீங்கள் வந்து தையல் போட்டால் போதும். அந்த டேர்ன் பண்ணுற இடத்துல எல்லாம் ஸ்டாப் பண்ணி கரெக்டாக நீங்கள் திருப்பினா மட்டும்தான் அந்த ஷேப் நம்ம என்ன ஷேப் கட் பண்ணியிருக்கோமோ அது கிடைக்கும். இப்போ மீதி கிளாத்தை கட் பண்ணிவிட்டு சிசர் கட் பண்ணி போட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டேர்ன் டேர்ன் பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக விழுகும். லைட்டாக கையை விட்டு எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக லைனிங்கை வந்து பேக் சைடு திருப்பி விட்டுட்டு லைனிங் வெளியில் தெரியாத அளவுக்கு ஃபஸ்ட்டு செட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கையாலேயே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் வந்து தையல் போட்டால் போதும். ரொம்ப எட்ஜிலையும் போடாமல் ஓரளவுக்கு நார்மலாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு பேக் சைடு உள்ள கிளாத் எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ரெண்டாக ஃபோல்டு பண்ணிங்க அப்படின்னா அந்த சென்ட்ரு வந்து கரெக்டாக கிடைக்கணும். சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பஃப் ஸ்லீவ் பஃப்பு வந்து ப்ளீட்ஸ் வைக்கணும். இப்போ கீழே உள்ள மூணு இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து பட்டி மாதிரி அந்த கிளாத் இருக்குது. அதில் இந்த மாதிரி சாரியோட பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே இந்த பார்ட்டை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே மட்டும் நான் நம்ம எப்பயும் போல் லைனிங் வச்சு அடிச்சு திருப்போம் பார்த்திங்களா, அது மாதிரி கீழே ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு நீங்கள் தையல் போட்டு திருப்பி எடுத்துக்கலாம்.
திருப்பி எடுத்துகிட்டு கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். இதை அப்படியே ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தையல் போட்டாலும் சரி தான், இல்லை அப்படின்னா லைனிங்க்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோல்டு தையல் போட்டாலும் ஓகே தான். இப்போ ஃபுல்லாக ஓ ஓவராலாக எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மே பார்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு இந்த பார்ட்லேயும் சென்ட்ரு மார்க் பண்ணி கரெக்டாக அதுக்கு மேலே எட்ஜில் கரெக்டாக வைக்கணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம வந்து அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ஷோல்டரோட சென்ட்ரு பகுதிக்கு இருக்கணும். அப்போ பஃப் ஸ்லீவ் வைக்கும்போது கரெக்டாக நம்ம வந்து அந்த இடத்துல உட்காரணும். அந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிவிட்டு குண்டூசி இருந்துச்சுன்னா குண்டூசி வச்சு ஃபஸ்ட்டு செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் தையல் போட்டுக்கலாம். இந்த பார்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாக வேணும் அப்படின்னா பெருசாக வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த லுக்கு கிடைக்க கிடைக்காது, நல்லா இருக்காது. இது ஒரு இந்த அளவுக்கு இருந்தால் மட்டும் ஓகேவாக தான் இருக்கும். இப்போ குண்டூசி விட்டு செட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே தையல் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த தையலுக்கு மேலேயேவும் மறுபடியும் ஒரு தையல் போட்டு இதை வந்து செட் பண்ணிக்கலாம். டேர்னிங்லலாம் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தையல் போடணும். நான் அந்த ஸ்லீவில் எக்ஸ்ட்ரா இந்த சைடு ஏன் கிளாத் விட்டுருக்கேன் அப்படின்னா நம்ம வந்து பஃப் ஸ்லீவ் வைக்க போகிறோம். பஃப் ஸ்லீவ் வந்து உங்களுக்கு வந்து சென்டர்லேருந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு வந்து நாலு ஃப்ளீட்ஸ் வச்சா போதும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவில் வச்சு நம்ம வந்து தைக்கும்போது ஒரு சில இதில் வந்து பத்தாமல் போயிடும். அப்புறம் ஸ்லீவுக்கு மறுபடியும் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு தேவையில்லாட்டி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதை ஃபுல்லாகவே ஃபினிஷ் முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி இந்த லேஸ் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். நிறைய கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு செட்டாகவே நான் வாங்கினேன். இந்த லேஸை வந்து இதுக்கு மேலே வச்சு செட் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கரலாம். இதை வந்து நீங்கள் பார்டராகவும், அதாவது கீழே நம்ம ஸ்லீவுக்கும் கொடுத்துக்கரலாம். நான் வந்து மேலே மட்டும்தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி லேஸ் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப பட்டையாக தெரியாத போடாதவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி லைட்டாக தின்னாக ஒரு கால் இன்ச் அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாகவும் தெரியாது, வச்சுருக்கிறதே தெரியாத மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை நான் வச்சு அட்டாச் பண்ணும்போது நம்ம சாரிலேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த சென்ட்ரு பாயிண்ட் வரும்போது லைட்டாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லேஸை வந்து உள்ளே ஒரு செட் பண்ணிவிட்டு செட் பண்ணி அந்த இடத்துல பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த பக்கம் உள்ள லேஸை உள்ளே செட் பண்ணி இந்த பக்கம் லேஸை வந்து கரெக்டாக எடுத்து விட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு கரெக்டாக நிற்கும். அதில் ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணி இந்த பக்கம் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்து அந்த சென்ட்ரு பாயிண்ட்டு கரெக்டாக இருக்கும். அதை நிறையா ஃபோல்டு பண்ணி அப்படி இப்படி தைப்பாங்க, அப்படிலாம் வேணாம். நீங்கள் லைட்டாக உள்ளே செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை இந்த பக்கம் உள்ளதை டேர்ன் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக விழுகும். இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், ஸ்லீவ் வந்து நம்மளுக்கு எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு.
அவ்வளோதாங்க, ஸ்லீவ் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ லுக்காக இருக்குன்னு பாருங்கள். சிம்பிளான ஒரு ஸ்லீவ் வந்து ரொம்ப அதிக ரொம்ப ப்ளவ் பஃப் வச்சோ ரொம்ப ஒர்க் வச்சோ அந்த மாதிரி இல்லாமல் இது மாதிரி சிம்பிளாக நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ளீட்ஸ் எடுக்கணும். சென்ட்ரு பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பஃப் ஸ்லீவுக்கு விட்டுருக்கீங்களோ அது மாதிரி பார்த்துட்டு ரெண்டு இன்ச்சோ ரெண்டரை இன்ச்சோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து சின்னதாக வச்சாலும் சரி, ரொம்ப பெருசாக வச்சாலும் சரி, நான் வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு தான் நான் வந்து ப்ளீட்ஸ் எடுத்திருக்கேன். சென்டர்லேருந்து இந்த பக்கம் ஒரு மூணோ நாலோ இருக்கிற மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட்டு பார்த்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை முடிச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா அன்ஈவனாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபோல்டு பண்ணி சென்ட்ரு மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம தைக்கும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்லீவை ஃபோல்டு பண்ணும்போது சென்ட்ரு கரெக்டாக இருக்கணும், அந்த ட்ரையாங்கிள் ஷேப்புக்குள்ளது. ப்ளஸ் மேலே வந்து நம்ம பஃப் ஸ்லீவுக்கான வச்சுருக்கிற அந்த சென்ட்ருமே கரெக்டாக கிடைக்கணும். கிடச்சிட்டு ஃப்ரண்ட்டையும் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு சிம்பிளான ஸ்லீவ் டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. நான் நிறையா இதில் சொல்லிகிட்ருக்கேன், நிறையா ஒர்க் இருக்குது. ஃபெஸ்டிவல் டைம்னால என்னால் போட முடியலை. இப்போ அந்த இந்த ஸ்லீவ் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களை வேறு ஒரு டிசைன் வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.